நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஃபேஸ்புக்கில் லீடு கேம்பெயினோட ரிப்போர்ட். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் ஆக்சுவலாக நீங்கள் எப்படி லீடு வருதுன்னே காட்டுறீங்க, அதை எப்படி வந்து நம்ம ரிப்போர்ட்டாக ஜென்ரேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் தான் இது. முன்னாடி வீடியோலாம் நான் போட்டிருப்பேன் எப்படி லீட் ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு, எப்படி அவுட்புட், அதாவது வந்து எக்ஸலில் ரிப்போர்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்னா இப்படி தான் வந்து ரிசீவ் ஆகும். நீங்கள் அதிலேயே டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ஸோ எக்ஸல் ரிப்போர்ட் வந்து இப்படி தான் வரும் நம்மளுக்கு. ஸோ நிறைய வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து மெயினாக டேட், சரிங்களா? அதாவது வந்து நேற்று வந்த லீட் 11/2/2023 வந்த லீட்ஸோட டீட்டெயில்ஸ் தான் நான் இப்போ காட்டுறேன். பாருங்கள், நிறைய லீட்ஸ் வந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 50-60 லீட் பக்கத்தில் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ பாருங்கள், இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பிளாட்ஃபார்ம், எந்த பிளாட்ஃபார்மில் லீடு வருது, எஃபின்னா ஃபேஸ்புக்கு, ஐஜின்னா இன்ஸ்டாகிராம், சரிங்களா? ஸோ அப்போ பாருங்கள், ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ரெண்டுலேயும் எனக்கு லீட்ஸ் வந்திருக்கு. ஸோ நான் ஒரு கொஸ்டின் கேட்டப்போ அதுக்கு ஆன்சர் பண்ணாதான் அடுத்த ஃபார்ம் போகும். ஸோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் இது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நேம், நம்ம கஸ்டமரோட நேமு, அவங்களோட இமெயில் ஐடி, அவங்களோட ஃபோன் நம்பர், தென் அவங்களோட சிட்டி. பாருங்கள், ஸோ கரெக்டாக இருக்கா? ஸோ சிட்டிஸ் எல்லாம் கரெக்டாக வந்திருக்கு. இவங்க தமிழ்நாடு ஃபுல்லாக கேட்டிருந்தாங்க. ஸோ அது தவிர பார்டர், சரிங்களா? ஸோ அப்போ அவங்களுக்கான லீட்ஸ் கரெக்டாக ஜென்ரேட் ஆயிருக்கு. Thank you.